இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி சார்.
நீங்களும் அப்படியே தான் இருக்கீங்க. உங்களை மாதிரி நானும் உணவு பழக்கம் கண்ட்ரோலாக இருக்குது.
பாலா சார், உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை, ஒரு வன்மம், இல்லைன்னா ரொம்ப ரத்தம், ரொம்ப இயல்பில் நடக்காததா இருக்க மாதிரி இருக்கு. இந்த கோபம் யார்கிட்டேருந்து வந்தது? ஏன்னா பாலுமகேந்திரா சார்ட்ட இருந்தீங்க, சார்ட்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல, அது தவறான பதிலாக கூட இருக்கலாம். அது ரத்தத்தில் இருக்குது.
சார், இந்த படத்தினுடைய ஓப்பனிங் ஆச்சு, ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு கையில் விநாயகர், ஒரு கையில் பெரியார் இருப்பார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அது அந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கான ஒரு குறியீடு தான். கிளைமேக்ஸில் தங்கை இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கைவிரித்தானேன்னு முடியும். ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சுருந்தது.
பாலாண்ணா, பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாக்களில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காவது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இப்போது அந்த பக்கம் போய். ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று ஒன்று வந்திருக்கு. அதுவும் மலையாள படம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல. ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க. நிறைய திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க. சென்னையெல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே, அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம்தான்.
ஓகே. அண்ட் சுரேஷ் காமாட்சி பிரதருக்கு ஒரு கேள்வி. பிரதர், இது வந்து ஒரு ஒரு ஆத்தென்டிக்கான இது விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு நடிகராக வந்து எல்லாரும் சிம்பு அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க, ஒரு டைரக்டராக வந்து பாலானாவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, இதுக்கு நெ- நிறைய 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 பேருக்கு கேட்ட கேள்வி, நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன்.
எப்படி இந்த
இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன். அப்படிலாம் கிடையாது. நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க.
அதான் நான் முதலே சொல்லிட்டேன்.
அவ்வளோதான். அதான், அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி மாதிரி தான்.
ஓகே.
நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட நம்ம சரியாக இருக்கணும், அவ்வளோதான். தவிர இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும், அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. ஹேண்டில் பண்ண முடியாதவங்க, ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது, அவ்வளோ ஒரு ப- இது இருக்காது. ஸோ அப்படியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ நீங்கள் எல்லாரையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாத ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அவங்களோட திறமை இருக்காது. ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு இது கிடையாது, நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது.
அருண் விஜய் பிரதர், உங்களுக்கு ஒரு கேள்வி.
அவருக்கு பதில் சொ- அவருக்கு அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்போ ரீசன்
என்னை பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக சொன்ன ப்ரொடியூசர் அவருக்கு மிக்க மிக்க நன்றி.
நீங்கள் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து நிறைய அவங்க கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க. ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கர்ல் ஹேர், தாடி வச்சு ஒரு அதான் அந்த.